இருக்காரு. ஒரு மாறுபட்ட ஒரு இந்த கதை அம்சம் வந்து ரொம்ப அற்புதமான கதை அம்சம். அது தயாரிப்பாளரோட கதை. அவங்க வந்து நேரில் சந்தித்த ஒரு நிகழ்ச்சி. இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம் இந்த விஷயம். அவர் சொல்ல வந்திருக்க விஷயம் அதை வெளில சொல்லக்கூடாது, அது கதையோட இது ஒரு அற்புதமான விஷயம். நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அதை அற்புதமாக ஒரு வடிவமைச்சு ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த டீம் எல்லாருமே ஒரு குடும்பமாக தான் ஒன்றா தான் வந்து ஒர்க் பண்ணோம். நட்டி சாரோட முதல் முதலாக நான் நடித்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த அனுபவம். இது ஒரு நம்ம குணா சார் வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப நிறைய அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம கதாநாயகி பாடினி, அவங்கள பற்றி சொல்லணும். அந்த பாடினின்ற பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் அது மைண்டில் ஏறிடுச்சு. நான் திரும்ப திரும்ப டைமும் உன் பேர் பாடினியா, ஒரிஜினலாகவே உன் பேர் பாடினியா? ஆமாம் சார், எங்கள் அப்பா வந்து ரொம்ப தமிழ் பற்று, அதனால் எனக்கு வச்சாங்க அந்த பேரை அப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு அருமையான கதை. பத்திரிகையாளர்கள் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் நிச்சயமாக வந்து இந்த படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கு உள்ளுக்குள்ள அந்த விஷயங்கள் அப்படி அமைஞ்சு இருக்குது. இந்த படத்தை சிறிய படம் பெரிய படம் என்று நீங்கள் நிச்சயமாக பார்க்க மாட்டீர்கள். இந்த படத்தை பெரிய படமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்கள் கையில் இருக்குது. அவங்க ரிலீஸ் பண்ணுற டைமும் ஒரு நல்ல டைமில் ரிலீஸ் பண்ணுறாங்க, பெரிய அப்போசிங் இல்லாமல். அதனால் இந்த படத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதை பெரிய அளவுக்கு கொண்டு வரணும். மேடையில் வீட்டிற்கும் நமது கஸ்தூரி ராஜா சார் அவர்களுக்கும், அவர் இப்போ நிறையா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த படத்துக்கு மைண்டில் வச்சுக்கோங்க, சார் அற்புதமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ராஜன் அண்ணாவுக்கும், ராஜன் அண்ணா வந்து சொல்லுவாங்க இந்த படத்தை பற்றி. ஏன்னா அவங்க தான் சொல்லுவாங்க, சிறிய படத்துக்கு வந்து அதை வெளியில் கொண்டுட்டு வரதுக்காக அவங்க எந்த அளவுக்கு வந்து பல முயற்சிகள் எடுத்து செஞ்சிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அண்ணா, இது ரொம்ப நல்ல படம், அற்புதமான படம். சிறிய படம் பெரிய படம்னு இல்லாமல் மக்களுக்கு தேவையான ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நல்லா வரும். தயாரிப்பாளர் அவர்களுக்கு, சிங்காரவேலன் சார் தானே, செந்தில்வேலன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அற்புதமான ஒரு டீமை தேர்ந்தெடுத்துட்டு அவர் ஊர்ல இருந்து வரவே மாட்டார். ஷூட்டிங் நடக்கிறப்போ ஊர்ல இருப்பாரு. ஏன்னா அவர் டாக்டர், அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அதுல பிஸியா இருப்பாரு.
அதுல ஒண்ணுல மட்டும் குறிக்கிறார் சார், அங்க இருந்துட்டே டைரக்ஷன் பண்ணுவார்.
அங்க இருந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு பாருங்க.
ஆமா, அங்க இருந்தே வந்து டெய்லி வந்து, ஆமா, அங்க இருந்தே டெய்லி டெய்லி
ஏன்னா அவருடைய கதை அது. தான் குழந்தைங்கும் போது அதை பாதுகாக்கணும்ல அவர். அது மாதிரி என்ன ஒரு நம்பிக்கை இருந்தால் அவர் எல்லார்ட்டையும் வந்து விட்டுட்டு நீங்க பண்ணுங்க அப்படின்னு விட்டுருக்காருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி ஆதேஷ் சொன்ன மாதிரி வந்து பேமெண்ட்லாம் அவங்க போறதுக்கு முன்னாடியே வந்து கொடுத்து விட்டாங்க. ரூசோவுக்கு வந்து ஒரு அருமையான கேரக்டர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. இதில் நானும் பார்த்தேன். ஏன்னா என்னை உட்கார வச்சுட்டு அவர் எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அது நம்ம சொல்லக்கூடாது, பல டைரக்டர் நாங்கள் பலரை உட்கார வச்சிருக்கோம். அதனால ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நிச்சயமாக பெரிய படமாக வரும். அதுக்கு உங்களுடைய பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் ஒரு நல்ல ஆதரவை கொடுத்து படத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு, இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய தம்பி குணா அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.